Friends, welcome to A K B kitchen. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு காஃபியோட குடிக்கிறதுக்கான ஒரு சின்ன ஸ்நாக்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். நார்மலாக எப்போவுமே மதியானம்னா நமக்கு சாதம், குழம்பு, கூட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்ருவோம். ஆனால் ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மழை காலம் மாதிரி இருக்கும்போது ஒரு சூடாக ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிட்றது அது ஒரு தனி சுகம்தான். இப்போ நம்மளுடைய சீசனே பார்த்தீங்கன்னா கிளைமேட் எல்லாமே நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா சூ சூப்பராக ஒரு எப்படி சொல்கிறது லைட்டாக நல்லா மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஸோ இந்த டைமுக்கு காஃபியோட குடிக்கிறதுக்கு ஒரு சிம்பிளாக ஆனால் ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக் ஐட்டம் தான் பண்ண போகிறோம். எதை வச்சு பண்ணுறேன் என்னங்கிறத வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன ஸ்நாக் பண்ண போகிறோன்னா ரவை வச்சு ஒரு குட்டி குட்டியாக ஒரு நல்ல ஒரு அழகான போண்டா செய்ய போகிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் ஒரு Cup ரவை எடுத்திருக்கேன். இந்த ரவையை வந்து ஃபஸ்ட்டில் மிக்சி ஜாரில் மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்லா வந்து கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டில் பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சு பாருங்கள். இதை ஒரு பவுலில், அகலமான பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து ஒரு அரை கப்பு தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து நம்ம ஊற வைக்க போகிறோம். கரெக்டாக ஒரு அரை கப்பு. இது வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக உள்ள தயிர் வேண்டாம், முந்தின நாள் தயிர் எடுத்துட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும் நமக்கு. தயிர் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு. இதில் உப்பு இல்லை, இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. அதே மாதிரி சோடா உப்பு கொஞ்சம், இந்த அளவுக்கு சோடா உப்பு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக காணாது நமக்கு. இது வந்து தயிர் மட்டும் ஊற்றினா வந்து நமக்கு காணாது. கொஞ்சமாக இப்போ வந்து ஒரு கப்பு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த சாரீ தான் நமக்கு இன்றைக்கி கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான சாரீ. ஃபுல்லாக வந்து நல்லா அழகான செக்குடு, அதாவது நமக்கு ஜரி ஒர்க்கில் செக்குடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டபுள் சைட் பார்டர் எல்லாமே அப்படியே சில்க் சாரீ மாதிரியே இருக்குது. சாரியோட முந்தி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சாரியோட முந்தியும் கொடுத்துருப்பாங்க. டபுள் கலரில் இருக்குது. அதாவது இங்கே ஒரு கலர், இந்த மேலே உள்ள பார்டர் ஒரு கலர் கொடுத்துருக்காங்க. வித் ப்ளவுஸோட இருக்குது. அதே மாதிரி சாரியோட லென்த் வைஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ மீட்டர்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு யாருக்காவது வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா த்ரீ நைன்ட்டி ருபீஸ் மட்டும்தான். நம்மளுடைய W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு உங்கள் ஆர்டர் டக்குன்னு ப்ளேஸ் பண்ணுங்கள். யாருக்காவது பார்க்கணும், ஃபுல்லாகவே ஓப்பன் வீடியோ பார்க்கணுன்னா நம்மளுடைய Glad Fashion YouTube channel nine o'clock வரும். அந்த யூடியூப் சேனலில் லிங்க் நீங்கள் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதை பார்த்துட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ அதே மெஷரிங் கப்புக்கு நம்ம ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து எப்போவுமே ரவையன்னா இந்த கட்டிலாம் இல்லாமல் எடுத்துகிட்டு ரவை வந்து நம்ம ஊற வைக்கும் போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் கண்டிப்பாக நம்ம அதை ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லா ஊறி வந்துச்சுன்னா தான் நல்லாயிருக்கும் நமக்கு. அந்த தண்ணியெல்லாம் அப்சர்வ் பண்ணி ஊறி வரும். ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக பத்துலேருந்து இருபது நிமிஷம் வச்சுக்கோங்க. வச்சு ஊற வச்சிடலாம். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்க போகிறோம். அதாவது ஒரு கப் ரவைக்கு நம்ம வந்து அரை கப்பு தயிர் ஊற்றிருக்கோம், அரை கப்பு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஓகேங்களா? அப்போ தான் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம மூடி வச்சுட்டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்களேன், மாவு மிக்ஸ் பண்ணி வச்சிருந்தது கரெக்டான கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா, ஊறிடும் நல்லா. இந்த ரவையை பொறுத்த வரைக்கும் நல்லா வந்து ஊறி வரணும். அதுக்காக தான் ஒரு இருபது நிமிஷம் நம்ம வச்சுருக்கேன். இப்போ இது இப்படி இருக்கட்டும். முதல்ல நம்ம எப்பவும் செய்கிற மாதிரி நமக்கு வந்து ஃபாஸ்ட்டாக செய்யணும், ஈஸியாக இருக்கணும். இப்போ கடாய் அடுப்பில் வச்சுருங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்குவோம். பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சமாக கூட நீங்கள் பொரிச்சிக்கலாம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். அது கடாயை பொறுத்து. நான் கொஞ்சம் பெருசாக வச்சுருக்கிறதுனால கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றுறேன், அவ்வளோதான். எண்ணெய் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு என்னென்னலாம் போட போகிறோம் பாருங்க. ஒரு வெங்காயத்தை வந்து பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து வெங்காயத்தை கொஞ்சம் குறைச்சிட்டு சின்ன பிள்ளைங்க சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் கேரட் போட்டுக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது காய்கறி நீங்கள் ஆட் பண்ணால் கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக இஞ்சி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. காரம் வந்து பிள்ளைங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தீங்கன்னா தனி மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகாய் போடுறேன். இது எல்லாமே நம்மளுடைய ஆப்ஷன் தான், நம்ம எப்படி வேணாலும் மாற்றிக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. பாருங்க, அதே மாதிரி கொத்தமல்லி இலை, கடைசியாக கொத்தமல்லி இலை. இது எல்லாமே நம்ம போட்டுட்டு கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. முதல்ல மிக்ஸ் பண்ணிட்டு கை வச்சு தான் நம்ம போட போகிறோம். சொன்ன மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன காய்கறிலாம் போடணும்னு ஆசைப்படுறீங்களோ எல்லாம் போட்டுக்கோங்க. கேரட் வந்து கட்டாயம் போடுங்க, ரொம்ப நல்லது தான். நீங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து ஒரு உருளைக்கிழங்கு கூட நீங்கள் அவிச்சு அதை வந்து போட்டுக்கோங்க. அவிச்சு நல்லா மசிச்சு அதுக்குள்ளே போட்டுக்கோங்க. கேரட்டையும் உள்ளே போட்டுக்கோங்க. ரொம்பவே உங்களுக்கு பிள்ளைங்களுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், சத்தாகவும் இருக்கும். இப்போ அவ்வளோதான். நம்ம எடுத்து எடுத்து குட்டி குட்டியாக நம்ம போண்டா மாதிரி போடுறதுக்கு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துட்டு பாருங்கள். மாவு வந்து அந்த அளவுக்கு நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சாஃப்டாயிரும். இப்போ எண்ணெய் வந்து ரெடி ஆயிடுச்சு நமக்கு. போட்டலாமா? இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்துகிட்டு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. எப்போவுமே போட்டவுடனே நீங்கள் வந்து கிளறி விட்டுறாதீங்க.
பாருங்களேன், நம்ம ரெண்டு பக்கமும் இந்த பாருங்க நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு மாற்றி மாற்றி போட்டு இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணும். ஆகும்போதே அந்த ஒரு நல்ல ஒரு வாசனையோட உங்களுக்கு செம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இந்த மாதிரி நல்ல ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு எண்ணெயும் ரொம்ப குடிக்காது, உங்களுக்கு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியுதா எப்படி இருக்குது, நல்ல ஒரு கிறிஸ்பியாக செம்ம சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து காஃபிக்கு வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மீதி இருக்கிறதையும் நம்ம போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. செம்ம சூப்பராக இருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு ஒரு கிறிஸ்பியாக இருக்குது. உங்களுக்கு நான் ஒரே ஒன்று வந்து கடிச்சு காமிக்கிறேன், அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் உங்களுக்கு தெரியும். செம்ம சூப்பராக இருக்குது. இப்போ நான் வந்து சட்னியை வச்சுருக்கேன். இது சட்னியில் சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்காதீங்க, பிள்ளைங்களுக்கு சாஸ் வச்சு கொடுங்க, செமையாக இருக்கும் பாருங்கள். அதாவது நல்லா நீங்கள் சமைச்சு சாப்பிடும்போது செமையாக இருக்குது. அப்படியே ஒன்று சாப்பிட்டா திரும்ப திரும்ப நமக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ஸ்நாக் வந்து பிள்ளைங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் A K B Kitchen Glad ஃபேஷனையும் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.